போட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி வந்து நம்ம pavakai படலை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க படமை எப்படி செய்கிறாங்களோ செய்வாங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா பாவக்காவை எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். விதை இருந்தால் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நடுவில் கீறிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 4 ஸ்பூன் தனியா, அப்புறம் 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, தேங்காய் வந்து 1.5 பத்தை, மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் சீரகம் 1 ஸ்பூன், பெருங்காயம், அப்புறம் பருப்பை மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் புளி தண்ணி வந்து நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க, கசப்பே தெரியாது. முதல்ல நம்ம வறுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே வறுத்துடலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் வேணான்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். இதில் தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க இந்த நெய்யில் வறுப்படணும். சீரகம், கடலப்பருப்பு, கருவேப்பிலை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவலாக இருந்தால் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பத்தையாக தான் சேர்த்துருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம 1 2 தான் பொடி பண்ண போகிறோம். சில பேர் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவாங்க. இந்த பவுடரை வந்து நம்ம வறுவலுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே கடாயில் நெய் விட்டுருக்கேங்க. நெய்யும் கொஞ்சம் நல்ல நெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் pavakai. கடுகு வெடிக்கட்டும், pavakai சேர்த்துக்கலாம். இதை வந்து எண்ணெயிலேயே தனியாக டீப் ஃப்ரை பண்ணி பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம்.
நல்ல எண்ணெயிலேயே இது வதங்கி வரணும். பொரிச்சும் எடுக்கலாங்க. நிறையா எண்ணெய் விட்டு பொரிச்சும் எடுக்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு அப்படியே இது வதங்கி கொடுக்கட்டும். பார்க்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணுங்க. இந்த சாதத்தில் புரட்டி கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அந்த கசப்பே தெரியாது. இப்போ பாருங்கள், பாவக்காயெல்லாம் வெந்து வந்தாச்சு. இது எப்படி வெந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த கரண்டியால் இப்படி பண்ணுங்க பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்கு. அப்படியே கட்டாது பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நெல்லிக்காய் சைஸ் புளி, அதை வந்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். இதில் இப்போ புளி தண்ணி கரைச்சி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், அப்புறம் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா அந்த புளி தண்ணி பச்சை வாடை போக அடுப்பை ஏற்றி விட்டு கொதிக்க விடுங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிருக்கணும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான எல்லா பொடியும் நம்ம போட போகிறதில்ல, தேவையான அளவு தான் பொடி போட போகிறோம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நீங்கள் எடுத்த பாவக்காய்க்கு ஏற்ற மாதிரியே பருப்பு சேர்த்துக்கோங்க.
இன்னும் நம்ம பொடி போடலை. இந்த பருப்பு வெந்த பருப்பு தான், அதனால் சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு புளி எல்லாமே சேர்ந்து கொதித்து வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பொடி சேர்த்தோன்னா கொஞ்சம் திக்காக வரும். நான் மிக்சி அளவில் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போது pavakai வதக்கும்போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்தேங்க. இப்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். pavakai பிடலை ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாது. கடைசியாக நம்ம அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் pavakai பிடலை நெய் மணத்தோட ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், சூப்பராக அட்டகாசமான சுவையில் pavakai pitlai கசப்பில்லாமல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சாதத்தை போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.